வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் கரண் வதை படலத்தின் இரண்டாம் தொடர்ச்சி. அந்த சேனைக்கு மிக பல ஆயிரக்கணக்கான யானைகளின் பலத்தை உடையவர்களும் மிக பெரிய பூலோகத்தை உட்கொள்ளத்தக்க மிகப்பெரிய வாயை உடையவர்களும் நெருப்பு மூண்டெறிகிற கண்களை கொண்டவர்களுமான பதினான்கு ராட்சசர்கள் தலைவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொரு ராட்சச தலைவனின் கீழும் அறுபது லட்சம் சேனா அரக்கர்கள் இருந்தார்கள். மேலும் அந்த சேனை வீரர்கள் ஒவ்வொருவரும் மிக்க பலம் பொருந்தியவர்கள். இடிமுழக்கம் போல பேரொளி செய்கின்ற வாயை உடையவர்கள், கைகளால் வீசி எறிகிற ஆயுதங்களை உடையவர்கள், தாமரை மலரில் தோன்றிய பிரம்மதேவன் தந்த வரங்களை பெற்றவர்கள், மலையென்று எண்ணி மேகங்கள் நெடும்பொழுது தங்கி செல்கின்ற தலைமையை அமைந்தவர்கள், கர்வம் உடையவர்கள், எப்போதும் உற்சாகம் கொண்ட மனம் உடையவர்கள், ஆகாயத்தை அளவிடும்படி மிக ஓங்கி வளர்ந்த உடம்பை உடையவர்கள், கண் பார்வையின் எல்லைக்கு எட்டாதபடி பரந்துள்ள மார்பை கொண்டவர்கள், தங்கள் கால்களால் பூமி முழுவதையும் அளவிடும்படியான அதிக வலிமை பெற்றவர்கள், தேவர்களுடன் நிகழ்ந்த கணக்கற்ற போர்களில் அவர்களை வென்று வெற்றி வாகை சூடியவர்கள். எத்தேவரும் வீசிய ஆயுதங்களை தம்மேல் பட்டவுடன் புண்படுத்தாமல் அவை தெறித்து சிதறி பொடி பொடியாய் விழும்படியான அதிக பலம் பொருந்திய தோள்களை கொண்டவர்கள், யமனும் தங்கள் பாதங்களில் வணங்கி கீழ்ப்படியும்படி செய்யும் கட்டளையுடையவர்கள், கொடிய நெருப்பு அரக்கரின் வடிவத்தை கொண்டது போன்ற வடிவம் அமைந்தவர்கள், கொடிய கண்களையும் தந்தங்களையும் கொண்டவர்கள், விஷமும் தங்கள் நிறத்துக்கு முன் வெண்மையானது என்று சொல்லத்தக்க கருநிறம் உடையவர்கள், காலில் வீரக்கழலை அணிந்தவர்கள், வெற்றி மாலையை கழுத்தில் சூடியவர்கள், மார்பில் கவசம் தரித்தவர்கள், மேனியில் ஒளிவிடும் ஆபரணங்களை பூட்டியவர்கள், மேல் நெறிந்த நெற்றி உடையவர்கள், பல கைகளையும் பல முகங்களையும் பல கால்களையும் கொண்டவர்கள். தூஷணன், திரிசரஸ் என்ற சேனை தலைவர்கள் தங்கள் சேனைகளுடன் வந்து கரனை சூழ்ந்தார்கள். தன்னை சூழ்ந்த அம்மாபெரும் சேனையுடன் யமனும் அஞ்சும்படி கரன் போருக்கு புறப்பட்டான். அச்சேனைக்கு முன்னே சூர்பனகை வழிகாட்டி கொண்டு சென்றாள். மாபெரும் அந்த அரக்கப்படை பெரும் ஆரவாரத்துடனும் பல வகை வாத்தியங்களின் முழக்கத்துடனும் விண்ணும் மண்ணும் கடலும் பறவையும் விலங்கும் மேகமும் மலையும் காடும் அஞ்சும்படி ராமலட்சுமணர் வசிக்கும் இடத்தை அடைந்தது. ராமலட்சுமணர் அரக்கரின் சேனையை கண்டார்கள். எப்பொழுதுமே ராமருக்கும் சீதைக்கும் தீங்கு நேராதபடி காப்பதற்கு போர்க்கோலத்துடன் இருப்பவன் லக்ஷ்மணன். அவன் அந்த படையை கண்டவுடன் ஒரு நொடிக்குள் போருக்கு ஆயத்தமாகி ராமரை பார்த்து, அண்ணா, தாங்கள் சும்மா இருங்கள், நான் இவர்களுடன் போர் செய்வதை பாருங்கள் என்றான்.
வீரனே, முனிவர்களுக்கு அரக்கரை நானே அழிக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். எனவே என் வாக்கு பொய்யாகாதபடி நானே இவ்வரக்கர் கூட்டத்தை இப்பொழுதே கொல்லுவேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஜானகியை கவனமாக பாதுகாத்துக் கொண்டிருப்பதுதான். இதுதான் நீ எனக்கு செய்ய வேண்டியது என்றார் உடனே ராமர். பின்பு அவர் காடு முழுவதும் கரனுடைய சேனையை நிற்கிறது என்று நினைத்து வலிய தோளிலே அம்புகள் நிறைந்த துணியை கட்டி உடம்பிலே கவசத்தை தரித்து இடையிலே உடைவாளை அணிந்து கையிலே வில்லையும் எடுத்துக்கொண்டார். அப்பொழுது மீண்டும் லக்ஷ்மணன் அவரை பார்த்து, வலிமையில் சிங்கமே, எவ்வுலகத்தவரும் என் முன் போருக்கு வந்தால் உயிரழிந்திடுவார்கள். இதை பற்றி நான் உமக்கு சொல்ல வேண்டுமா என்ன? இந்த போரை எனக்கு நீர் கொடுத்து என் தோள்களை வருந்தும் சோம்பலை போக்கி அருள்வீர் என்றான். லக்ஷ்மணன் இப்படி கேட்டும் அதற்கு ராமபிரான் உடன்படவில்லை. ஆதலால் பின்பு அவன் தமையனாரின் வலிமையை எண்ணியும் அவருடைய கட்டளையை மீறக்கூடாது என்பதை நினைத்தும் பேசாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டு துன்பத்துடன் இருந்த சீதையின் பக்கத்தில் வந்து அன்னாரின் கட்டளைப்படி அவளுக்கு பாதுகாவலாக இருந்தான். ஸ்ரீராம பிரான் சீதையை அங்கேயே கவலைப்படாமல் இருக்கும்படியும் லக்ஷ்மணனை அவளுக்கு பாதுகாக்கும்படியும் சொல்லிவிட்டு மலைக்குகையிலிருந்து வெளிப்படுகிற ஆண் சிங்கம் போல பர்ணசாலையை விட்டு மிக கோபத்துடன் வெளியே வந்தார். அப்படி வெளியே வந்த ராமரை சூர்பனகை கரனுக்கும் மற்ற அரகருக்கும் சுட்டிக்காட்டி, அதோ போர்க்கோலத்திடம் வரும் வீரனே நமது பகைவனான ராமன் என்று சொன்னாள். ராமபிரானை பார்த்த கரன் உடனே, நான் ஒருவனே இந்த மனிதனை கொன்று வெற்றிவாகை சூடுவேன் என்று தன் சேனா வீரர்களை பார்த்து கூறினான். மேலும் அவன், எதிரியாய் நிற்கும் மனிதனோ ஒருவன், அவனுக்கு எதிராக போர் செய்வதற்கு வந்த வலிய அரக்க சேனைக்கோ காட்டில் நிற்க இடம் போதவில்லை. என்ன ஆச்சரியம் என்று உலகத்தவர் சொல்லும் பழி சொல்லுக்கு நான் ஆளாகிவிட்டால் அப்பொழுது நான் கொண்ட வெற்றியால் எனக்கு என்ன பெருமை? ஆகையால் நீங்கள் எல்லோரும் போர் தொடங்காமல் பார்த்து கொண்டு நில்லுங்கள். நான் ஒருவனே நமக்கு இறைச்சி உணவாகும் இம்மனிதனின் உயிரை குடிப்பேன் என்றான். அப்பொழுது கரனின் அருகில் இருந்த அகம்பன் என்னும் கல்வி அழிய அழகுடைய அரக்கன் அவனை நோக்கி, தலைவனே, வீரர்களுள் சிறந்த பராக்கிரமம் உடைய பெருவீரனே, நான் ஒன்று சொல்வேன் கேள். போரில் மிகவும் உக்கிரம் உள்ளவரால் இயல்பில் நல்லதே. ஆயினும் இப்பொழுது துர்நிமித்தங்கள் உண்டாகின்றன. வீரனே, மேகங்கள் குமிறி அதிகமான இரத்த மழையை பொழிகின்றன. சூரியனை பரிவேடம் சூழ்ந்து கொண்டது. காக்கைகளின் கூட்டங்கள் உனது கொடியின் மேல் சண்டை செய்து அழுது கொண்டு தரையில் விழுந்து புரள்கின்றன. அரக்கர் எல்லோரும் தலைமேல் அணிந்துள்ள பூமாலைகளில் இருந்து புலால் நாற்றத்தோடு அதிகமாக வேறு துர்க்கந்தமும் வீசுகிறது. இவற்றையெல்லாம் பார், சிந்திப்பாய். ஆதலின் இப்படியெல்லாம் இருப்பதால் ஒரு மனிதன் என்று இவரை நீ இப்போது அலட்சியமாக நினைப்பது அறிவின்மை. நீ எப்படி பேராத போரை செய்தாலும் இவரை ஜெயிக்க முடியாது. வெற்றி மாலை சூடியவனே, நான் இப்படி சொல்கின்றேனே என்று என் மீது கோபப்படாதே. என் வார்த்தைகளை பொறுத்துக்கொள், நீயே ஆராய்ந்து பார் என்று சொன்னான். அகம்பன் சொல்லியதை கேட்டதும் கரன் உலகம் எல்லாம் நடுங்கும்படி கேலியாக அட்டகாசமாக சிரித்தான்.
அப்படி இருக்க அவை போரை பறித்துள்ளன, நமது வீரம் நன்றாயிருக்கிறது என்று செருக்கோடு கூறினான். கரன் அப்படி கூறிய அளவில் ஒரு ஆண் சிங்கம் ஒன்றை கோபம் கொண்ட பல யானைகள் சூழ்ந்தது போல தசரத சக்கரவர்த்தியின் திருக்குமாரராகிய அந்த திருமாலின் அவதாரமாகிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை கோபம் கொண்ட அரக்கர்களின் கூட்டங்கள் ஆயுதங்களை ஒன்றோடு ஒன்று தாக்கி இடிமுழக்கம் போன்ற முழக்கத்தை செய்து கொண்டு சூழ்ந்தன. ராட்சச சேனை ராமரை சூழ்ந்த கணப்பொழுதில் அவருடைய கையில் உள்ள கட்டமைந்த வில் நான் ஏற்றி அம்பு தொடுத்தபடி வளைந்தது. கண்ணிமைக்கும் நேரம் கூட ஆகவில்லை. அதற்குள் வளைந்த வில்லில் இருந்து பாணங்கள் சரசரவென்று புறப்பட்டு காற்றினும் விரைந்து பாய்ந்தன. அவற்றின் வேகத்தால் குதிரைகளின் உடம்பு சல்லடை கண்ணாக அவைகள் கீழே விழுந்து புரண்டன. பேரிடி விழுந்ததால் பெரிய மலைகள் பிளவுபட்டது போல செம்புள்ளிகள் கொண்ட முகத்தையுடைய யானைகள் வருந்தி கீழே சாய்ந்தன. சிறிதும் சளைக்காமல் ராமருடைய வில்லியிலிருந்து அம்புகள் தொடர்ந்து அதிவிரவாய் புறப்பட்ட வண்ணமாக இருந்தன. அதனால் சூலாயுதங்கள் அறுபட்டன. அக்கினி சுவாலையுள்ள மழுவென்னும் ஆயுதங்களின் கூட்டங்கள் அறுபட்டன. வாட்படைகள் அடியோடு அறுபட்டன. வலிமையுள்ள கதாயுதங்கள் அறுபட்டன. பிண்டிப்பாலம் என்னும் எரிய ஆயுதங்கள் அறுபட்டன. அம்புகள் அறுபட்டன. கொடிய பிளக்கும் வாய் கொண்ட வேல்களும் விற்களும் பள்ளம் என்னும் பான விசேஷங்களும் அறுபட்டன. மற்றும் நொடி என்னும் கைவளைகள் துணிப்பட்டன. பிடித்த கைகளுடனே தோமவரம் என்னும் ஆயுதங்கள் துணிப்பட்டன. மதயானை கால்கள் அச்சுகளுடனே பெரிய தேர்களும் தேர் துவஜங்களும் துணிப்பட்டன. குதிரைகளும் கூட்டமாகிய யாழி முதிய விலங்குகளும் தலை துணிப்பட்டன. உலக்கைகள் அடியோடு சாய்ந்தது. ராமரின் சுடுசரங்கள் கல்லணை பூண்ட குதிரைகளையும் கருநிறமும் மதஜலமும் துதிக்கையும் உடைய மலை போன்ற யானைகளின் கூட்டத்தையும் ஊடுருவி துளைத்து அப்பால் வெளிப்பட்டு எட்டு திசைகளிலும் விரைந்து சென்றன. அதனால் அவற்றின் உடம்பில் இருந்து பீரிட்ட ரத்தம் அருவியின் ஒழுங்கு போல விளங்கியது. பூமியில் கிடக்கும் அரக்கர்களின் மார்பகங்கள் பிளவுபட்டன. அவர்களின் தலைகள் துணிப்பட்டு உடம்பை விட்டு நீங்கின. ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், லட்சம், கோடி என்று வரிசையாக சுடுசரங்களை ரசகுலம் பெற்ற ஸ்ரீராம பிரான் செலுத்த அந்த அம்புகள் ராட்சசரை கொன்று பெரிய பிணக்குவியல்களை வரிசையாக குவியும்படி செய்தன. ராமபாணத்தால் துணிப்பட்ட கழுத்திலிருந்து ரத்தம் வழிய அம் முண்டங்கள் கூத்தாடின. அரக்கருள் உடல்களை அறுத்துவிட்டு ஆகாயத்தின் மேல் விரைந்து செல்லும் கூரிய ராமபாணங்கள் அரக்கர் உடம்பை அழித்த மாத்திரத்தோடு திருப்திப்படாமல் அவர்களின் உயிரையும் ஒழித்த தொடர்புடையவை போல் சென்றன. மகளிர் கண் போன்று கூரிய மரண வேதனை தருகின்ற ராமசரங்கள் அரக்கரின் வாளேந்திய கைகளும் தாள்களும் அற்று விழவும், கவசமணிந்த உடல்கள் பிளவுபடவும், கழுத்துக்கள் அறுபடவும், தலைகள் சிதறவும் செய்து திக்குகளின் எல்லையை அளாவ அப்பால் சென்றன. ராமபாணத்தால் இறந்து வீழ்ந்த அரக்கர் உடல்கள் ஏரிகளின் கரை போலவும் ஆறுகளின் கரை போலவும் கிடந்தன.
ராட்சசருடைய தலைகள் மிதந்தன, நீண்ட தசைகள் மிதந்தன, தாவிச் செல்லும் குதிரைகள் மிதந்தன, வலிய போருக்கு உரிய விற்கள் மிதந்தன, கொடியுடன் தேர்களும் இரத்தத்தில் மிதந்தன. அப்பொழுது தலையற்ற உடல்கள் கூத்தாடின. பெருகின பெருங்குருத்தி வெள்ளைகளில் யானைகள் முழுகின. பேய்கள் அரக்கர்களின் மாமிசங்களை உண்டு மகிழ்ந்தன. அரக்கர்களின் முன்பு கருடனும் காண அஞ்சும்படியான கண்களின் கருவிழிகளை இப்பொழுது காக்கைகளும் பறித்தன. அந்த தெய்வ வாக்கு பொய்யாகுமா? அறத்தினும் காக்கமும் இல்லை, அதனை மறத்தனின் நுங்கில்லை கேடு என்பார் திருவள்ளுவர். தர்மத்தை விட வேறு எந்த வலிமையால் அந்த கொடிய அரக்கர்களின் அழிவு மிக எளிதாக முடியும்? ஆம், தர்மமே அவர்களை அழித்து விட்டது. தர்மத்தின் தலைவனான ஸ்ரீராம பிரானின் கணைகளை அவர்களின் உயிர்களை குடித்து விட்டன. அப்படி அரக்கரை அழித்தபடி அப்போர்க்களத்தில் வில்லேந்தி நின்ற சூரியனைப் போன்ற ராமரின் மேல் மீண்டும் இதுவரை அழியாதிருந்த அரக்கர்கள் மேக கூட்டங்கள் கல்மழை பொழிந்தது போல எல்லா வகை அம்புகளையும் ஒரே தொடர்ச்சியாக எய்தார்கள். ராமர் அவ்வாறு கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்த அரக்கர்களையும் தனித்தனியாக எதிர்த்து வந்த அரக்கர்களையும் மிக கோபம் கொண்டு பகைத்து வந்த அரக்கர்களையும் முன்பு தோற்று ஓடி பின்பு கோபத்தால் திரும்பி வந்த அரக்கர்களையும் வலிய போர் செய்த அரக்கர்களையும் ஆக அனைவர்களையும் வேல் முதலிய ஆயுதங்களை மேலே வீசியவர் என்றும் இவர் பாணங்களை பிரயோகித்தவர் என்றும் ஆயுதங்களை உபயோகிக்க நினைத்தவர் என்றும் ஆயுதங்களை வீச ஆராய்ந்து துணிந்தவர் என்றும் அறியாதபடி கூர்மையான தமது அம்புகளினால் துணித்து கொன்றொழித்தார். பெரும் வீரரான அவருடைய அம்புகளால் அறுத்து தள்ளப்பட்ட தலைகள் மேக மண்டலத்தில் சென்று சேர்ந்தன. கடலின் வெளிவட்டத்தில் சென்று சேர்ந்தன. சந்திரனை சூழ்ந்துள்ள நட்சத்திர மண்டலத்தில் சென்று சேர்ந்தன. எட்டு திக்குகளின் எல்லையுள்ள யானைகளிடத்தில் சென்று சேர்ந்தன. ராமரின் அம்புமழை பெருக்குகள் தங்கள் மேல் விழுந்ததால் அரக்கர்களில் சிலர் துன்பம் பொறுக்க மாட்டாமல் ஐயோ அப்பா என்று கூப்பிட்டார்கள். சிலர் சோர்ந்தார்கள், சிலர் உருவழிந்தார்கள், சிலர் நெடுந்தோறும் விலகிச் சென்றார்கள், சிலர் மிக வருத்தப்பட்டார்கள், சிலர் பெருமூச்சு விட்டார்கள். இரத்தக் கடலில் சிலர் மூழ்கினார்கள், தரையிலே விழுந்தார்கள், சிலர் உறுதி நிலை கெட்டார்கள். அப்பொழுது பாற்கடல் விஷம் போல கொடிய பதினான்கு அரக்கச் சேனை வீரர்கள் போருக்கு ஆயத்தமாயினர். தரையிலே இறந்தும் பலவாறாக கிடந்த தமது வீரர்களைக் கண்டு இகழ்ந்து சிரித்தார்கள். பின்பு உடனே தங்கள் தேரில் ஏறிக்கொண்டு வந்து தமது சேனைகளுடன் ராமபிரானை சூழ்ந்தார்கள். ஆம், முக்காலத்து திரிபுரத்து அசுரர்கள் சிவபெருமானை வளைத்துக் கொண்டு போர் செய்தது போல சேனை தலைவர் பதினால்வரும் ஸ்ரீராமரை வளைத்துக் கொண்டு போர் புரியத் தொடங்கினார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.